வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, Four Closure அப்படின்னா என்ன, ஃபோர் க்ளோஷர்னா என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஆக்சுவலி இந்த மாதிரி Four Closure பண்ணுறதுனால நமக்கு என்ன லாபம், அமௌண்ட் ஏதாவது குறையுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். So this video only for educational purpose and knowledge பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது. இது எந்த விதத்துலையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு நாலேஜ் அண்ட் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது தான். சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபீல்டில் நான் ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய அனுபவங்களை ஜஸ்ட் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். சரி, ஓகேங்க. அதாவது ஃபோர் க்ளோஷர்னா என்ன, ப்ரீ க்ளோஷர்னு சொல்லுவாங்க, Four Closure சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு லோன் அமௌண்ட்டு வாங்கியிருக்கோம். இப்போ நான் ஒரு 1 லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்கேன், அது 2 வருஷமாக கட்டுற மாதிரி லோன் வாங்கியிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில், ஸோ எங்கிட்ட முன்கூட்டியே பணம் வருது, நான் ஒரு வருஷம் தான் கட்டியிருக்கிறேன். அப்போது மீதி ஒரு வருஷம் நான் இஎம்ஐயாக நான் மாதம் மாதம் கட்டாமல் மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை கட்டி கிளியர் பண்ணுறது தான் Four Closure. அதாவது ஒரு டென்யூ டேட்டு முடியும் முன்னதே நம்ம பணத்தை செலுத்துகிறோம், முழு தொகையும் செலுத்தி அதை க்ளோஸ் பண்ணுறோம்னா தான் முன்கூட்டியே பணம் செலுத்துதல் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. Four Closure, Preclosure, இப்படி எப்படி வேணால் சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு எதுக்காக பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்ன லாபம் நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஆப்வியஸ்லி நமக்கு லாபம் தான். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வருஷம் பணம் கட்டிட்டீங்க. இப்போ ஒரு வருஷம் நீங்கள் எப்படி கட்டியிருப்பீங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரொம்ப எளிமையாக நான் சொல்கிறேன். நான் இப்போ மாதம் உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா லோன் எடுத்திருக்கீங்க. நீங்கள் வந்துட்டு 2,50,000 அது திரும்ப ரீபேமெண்ட் பண்ணணும். அதை உங்களுக்கு 2 வருஷமாக டென்யூ டேட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் மாதம் எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும்? 10,000 ரூபா போட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1,20,000 அப்படின்றது வருதுங்களா? அப்போ 2 வருஷத்துக்கு 2,40,000 ரூபா. இப்போ நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு 2,50,000 கட்டும். அப்போ நம்ம சிம்பிளாக புரியணும் அப்படின்றதுக்காக 2,40,000 நம்ம வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, ஒரு வருஷம் கட்டிட்டீங்க. இப்போ உங்களுடைய கணக்குப்படி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, ஒரு வருஷம் கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் 2,40,000த்துல 1,20,000 ரூபா நீங்கள் கட்டிட்டீங்க. இப்போ மீதம் 1,20,000 ரூபா, மீதம் இருக்கக்கூடிய ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அந்த பணத்தை கட்டணும். ஆனால் நீங்கள் அந்த பணம் அப்படி கட்ட தேவையில்லை. நீங்கள் எப்படி பேமெண்ட் பண்ணுவீங்கன்னா, அதாவது நீங்கள் இது வரைக்கும் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல அந்த அமௌண்ட், இப்போ 1,20,000 நீங்கள் கட்டியிருக்கீங்கன்னா, அப்போ அந்த 20,000 ரூபா வட்டிக்கு போயிடும், மீதி 1 லட்ச ரூபாய் இருக்கும். அப்போ அந்த 1 லட்ச ரூபாயை வந்துட்டு இந்த 2,40,000 மைனஸ் பண்ணிக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா, 2,40,000 மைனஸ் பண்ண மாட்டாங்க, 2 லட்ச ரூபாயில மைனஸ் பண்ணுவாங்க. 2 லட்ச ரூபாயில மைனஸ் பண்ணிக்கிட்டு அப்போது உங்களுக்கு மீதம் 1 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி அப்படின்றது போடுவாங்க. ஏன்னா முன்கூட்டியே நீங்கள் வந்து கட்டுறீங்க இல்லைங்களா, நீங்கள் ஏன் முன்கூட்டியே கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1லேருந்து 5% அப்படின்றது வந்து போடுவாங்க. அதில் உங்களுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டில் போடுவாங்க, டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங்கில் போட மாட்டாங்க, பிரின்சிபல் அமௌண்ட்டில் போட்டு அதை உங்களுக்கு ஒரு 2,10,000 1,10,000 1,05,000 கட்டுற மாதிரி இவங்க கொண்டு வந்து வைப்பாங்க. ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சத்துக்கு வந்துட்டு எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா 7,20,000 ரூபாய்க்கு எனக்கு கிட்டத்தட்ட அது 40,000 43,000 சம்திங் வந்துட்டு எக்ஸ்ட்ரா எனக்கு பேமெண்ட் வந்துச்சு, பெனால்ட்டி அப்படின்றது போட்டிருந்தாங்க. அப்போ 7 லட்சத்துக்கு அவ்வளோதான் அப்படின்ற பட்சத்தில் அப்போ கண்டிப்பாக இது 2 லட்ச ரூபாய்க்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, 1 லட்ச ரூபாய்க்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 6,000 இந்த மாதிரி தான் வரும். அப்போது உங்களுக்கு 36,000 ரூபாய் அப்படின்றது லாபம். 36,000 35,000 சம்திங் அப்படின்றது உங்களுக்கு லாபம். அது மட்டும் இல்லாமல் மீதம் நீங்கள் வந்துட்டு அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து மாதம் மாதம் மெயின்டைன் பண்ணி கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த பெனிஃபிட் அப்படின்றது கிடைக்குது. ஸோ இது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. பணம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் முன்கூட்டியே கட்டிட்டீங்கன்னா நீங்கள் டோட்டலாக 2,40,000 ரூபா கட்ட தேவையில்லை. ஒரு வருஷத்தில் 1,20,000 ரூபா கட்டியிருக்கீங்கன்னா அந்த 20,000 அப்படியே விட்டுருவாங்க. இப்போ உங்களுக்கு வந்துட்டு 1 லட்ச ரூபா அப்படின்றத மட்டும் எடுத்துப்பாங்க. அதை எடுத்து மீதி 2 லட்ச ரூபாயில அந்த 1 லட்ச ரூபாயை போட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய தொகை எவ்வளோ, 1 லட்ச ரூபா தான் இருக்குது. ஆனால் 1,20,000 நீங்கள் இன்னொரு ஒரு வருஷத்துக்கு கட்டணும். அப்போது 1 லட்ச ரூபாய்க்கு மட்டும் ஒரு சின்னதாக ஒரு பெனால்ட்டி அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டு அதுக்கு வந்துட்டு அந்த பெனால்ட்டியை வசூல் பண்ணி ஒரு 5,000மோ 4,000மோ 5,000மோ வாங்கி அந்த லோனை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதனால என்னுடைய சிபில் ஸ்கோர் ஏறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஏறலைங்க. எனக்கு ஏறல. எனக்கு என்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் நான் கட்டி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடகடன்னு ஏறுன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எந்த கருப்பாம்பூச்சி கண்ணு பட்டதுன்னு தெரில, கடகடன் சிபில் ஸ்கோர் குறைஞ்சிருச்சு. 761ல இருந்துச்சு, அப்புறம் 780க்கு போச்சு, இப்போ 741க்கு அப்படின்றது வந்துருச்சு. ஏன் குறைஞ்சிது அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ குறையுது, ஆனால் நம்ம முன்கூட்டியே கட்டிட்டா குறையுது. இது நான் சில தெரிஞ்சவங்கள்ட்ட விசாரித்தேன். ஸோ நம்மளும் இந்த ஃபீல்டில் இருக்கோம், அதெல்லாம் வச்சு ஒரு சிலர்கிட்ட விசாரிச்சதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் முன்கூட்டி லோனை க்ளோஸ் பண்ணினீங்கன்னா அப்போ கண்டிப்பாக சிபில் அப்படின்றது குறையதாங்க செய்யும். சிபில் குறையதான் செய்யும். ஏன்னா இது வந்துட்டு இது என்ன கான்செப்ட் அப்படின்றது தெரியல, ஆனால் சிபில் உங்களுக்கு குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் தான் நம்மளுக்கு மைனஸே தவிர மற்றபடி நமக்கு இது ப்ரீ க்ளோசிங் போர் க்ளோசிங் அப்படின்றது லாபம் தாங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு லோன் எடுக்க போறீங்கன்னா நம்மளுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுவும் நீங்கள் லாங் டேர்ம் லோன் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ப்ரீ க்ளோசிங் இந்த போர் க்ளோசிங்க்கான charges இல்லாத லோனாக போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளாம் இந்த அப்ளிகேஷனெல்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லுவாங்க. அதாவது இந்த ப்ரீ க்ளோசிங் கிடையாது, அதாவது முன்கூட்டியே நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வித சார்ஜஸும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பெருசாக நம்ம கண்டுக்கவே மாட்டோம், இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம். நானே நிறையா தடவை இந்த மாதிரிலாம் இக்னோர் பண்ணிட்டு போயிருக்கேன் நான். அப்புறமேட்டுக்கு எனக்கு கோட்டக்கில் லோனை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் என்னுடைய கார் லோனை டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் எனக்கு தெரிய வருது, அடங்க இது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா 42,000 41,000 அப்படின்றது எவ்வளோ பெரிய தொகை தெரியுங்களா? அந்த தொகை அப்படியே நமக்கு வந்துட்டு போகுது அப்படின்ற பட்சத்தில் ஸோ எப்படி நம்ம டைம் எடுத்து நமக்கு வந்துட்டு 1 லட்ச ரூபா போகுது அப்படின்றது அது வேற விஷயம். ஏன்னா நான் சேவ் பண்ணது 3 லட்ச ரூபா கிட்ட சேவ் பண்ணி கட்டியிருக்கேன் நான், அது வேற விஷயம். ஸோ நமக்கு டைமே எடுக்காமல் திடீர்னு ஒரு 40,000 42,000 போகுது, இது ஒரே நாள்லேயே போகுது அப்படின்ற பட்சத்தில் அது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்தது.
அதனால தான் சொல்கிறேன், ஒரு லோன் எடுக்கும் பொழுது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்க்கணும், அதில் இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்களுடைய ரிவ்யூஸ் பார்க்கணும். ஸோ இவங்க என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க, அந்த ஆஃபர் எந்த வகையில் நமக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது எல்லாவற்றையுமே பார்த்து தான் ஒரு லோன் கான்செப்ட் அப்படின்றதுக்குள்ளே போகணும். ஏதோ அவங்க லோன் தராங்க, இவங்க லோன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிடக்கூடாது. சரி, ஓகேங்க. இந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ இது வந்துட்டு எந்தவித ஃபினான்ஷியல் அட்வைஸும் கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது அண்ட் நாலேஜ் பர்பஸ்க்காக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். சரி, ஓகே. கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த போர் க்ளோசிங்னா என்ன, இது எப்படி வேலை செய்யுது, இதனால் நமக்கு என்ன லாபங்கள் நடக்குது, என்ன நஷ்டங்கள் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளுடைய VD Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.